நடிகர் விஜய் வந்து இன்னும் தேர்தல் களத்தை பார்ப்பதற்கு முன்பே பாத்தீங்கன்னாக்க அவங்ககிட்ட வந்து உள்கட்சி பூசல் வந்து அதிகமா இருக்கு. மரியாதைக்குரிய அண்ணன் அஜித் குமார் அவர்கள் கூட வந்து ஆதரவு மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா வந்து எடுத்துக்கலாம். அனைவருக்கும் ஆண்டிபட்டியாரின் அன்பு வணக்கங்கள். 2026 தேர்தலை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப பரபரப்பான அரசியல் ஓடிட்டு இருக்கு. நடிகர் விஜய் வந்து இன்னும் தேர்தல் களத்தை பார்ப்பதற்கு முன்பே பாத்தீங்கன்னாக்க அவங்ககிட்ட வந்து உள்கட்சி பூசல் வந்து அதிகமா இருக்கு. புதிய புதிய பணக்காரர்களை உள்ள சேர்க்கிறவரு கடைக்கோடி தொண்டர்களை கைவிடாம வந்து விஜய் அவர்கள் வந்து பாத்துக்கிறணும். விஜய்க்கு ஆதரவா வந்து அவருடைய கார் கலரு, படத்துல அவருடைய ட்ரெஸ் கோட கூட வந்து மிஸ்டர் மரியாதைக்குரிய அண்ணன் அஜித் குமார் அவர்கள் கூட வந்து ஆதரவு மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா வந்து எடுத்துக்கலாம். விஜய் அவர்களும் அரசியல், தமிழ்நாட்டு அரசியல வளர்ந்து வர்றதுக்கு மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறான். ரெண்டாவதாக ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் வந்து சீமான் அவர்கள் வந்து களத்துல வந்து 0.5% வந்து இன்னைக்கு முன்னேறி போயிட்டே இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு விஜயலட்சுமின்ற ஒரு பிரச்சனை தான் வந்துச்சு. தமிழ்நாட்டுல இருக்க தமிழன் பூரா ஒண்ணு சேர்ந்து இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டாம விட்டுட்டாங்க, வேடிக்கை பார்த்துட்டாங்க, அவரை அசிங்கப்படுத்திட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவரு ஒரு ஆரோக்கியமான அரசியல் தலைவர் தான். அவரு வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அவரு எங்கேயும் நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம். அவருடைய கருத்துக்களையும் வந்து நம்ம நிறைய கவனிச்சுட்டு தான் இருக்கோம். அவருடைய கருத்துக்கள் வந்து கடைக்கோடி மக்கள் வரைக்கும் வந்து சென்று அடையணும். அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே அவருடைய கட்சியாளர்கள் வந்து வேலை பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து இன்னைக்கு வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார் வந்து அண்ணாமலைஜி அவர்கள் தான். அவரை வந்து இன்னைக்கு தமிழ் அரசியல்ல வந்து மாத்துனது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து கட்சி தொண்டர்கள் ரொம்ப நேசிச்சாங்க. ரெண்டாவது வந்து அண்ணாமலை ஜி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஃபேனு, அவருடைய நண்பரு, தலைவரை வந்து சந்திச்சு நிறைய பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்த்து நம்ம தலைவர் வந்து அரசியலுக்கு வரல அப்படின்னு உடனே எல்லாருமா வந்து நிறைய பேரு ஒரு 50-60% மேல ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே பிஜேபியில போய் உறுப்பினர் ஆனாங்க. நிறைய பேர் வெளியில இருந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சாங்க. அண்ணாமலைஜி வந்து பிஜேபி விட்டு போயிட்டாரு அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் திடீர்னு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. ஆனா அரசியல் என்ன வேணா நடக்கலாம். அண்ணாமலைஜிக்கு வந்து பிஜேபி வந்து சொந்த கட்சி கிடையாது. அவரை மாதிரி வந்து ஆரம்ப காலத்துல இருந்து நிறைய தலைவர்களை உருவாக்கின கட்சி பிஜேபி கட்சி, தேசிய கட்சி. தேசிய கட்சி கண்டிப்பா வந்து அண்ணாமலைஜியை வந்து கைவிடாது. அவருக்கு இன்னும் மிகப்பெரிய வேலைகள் நிறைய கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். அதுக்கு அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா மகன் ரெண்டு பேர்த்துக்குமே மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு அவருடைய பையன் மரியாதைக்குரிய ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட்டு இருக்கு. அதை ஒரு வெளியே வந்து சொல்ல முடியாம சரி பண்ணிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவங்கள வந்து அரசியல் களத்துல வந்து அடுத்த ஸ்டெப் வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அம்மா மிகச்சிறந்த மனிதர். விஜயகாந்த் அவர்கள் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சவர் தான். அவருக்கு ஓட்டு தான் போடாம விட்டாங்க. அவருக்கு ஓட்டு போட்டுருந்தா இன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுடைய நிலைப்பாடு, எந்த உட்கட்சி பூசலையும் நாங்க தலையிட மாட்டோம், நாங்க வந்து எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அவங்க தொடர்ந்து ஏற்கனவே இருக்க கூட்டணியிலே அவங்க தொடர்ந்து நீடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்புறோம். டிடிவி தினகரன் ஐயா வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டாரு, நாங்க ஏற்கனவே அந்த கூட்டணியில தான் இருக்கோம், பிஜேபி கூட்டணியில தான் நாங்க இருக்கோம், ஏடிஎம்கே வந்து அவங்க இப்ப வந்து கூட்டணிக்கு வந்திருக்காங்க, நாங்களும் வந்து அந்த கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் நிலைப்பாடு சொல்லிட்டாரு போல. ஆக மொத்தம் ஒரு இபிஎஸ் வந்து எப்படியாவது பேசி இந்த கூட்டணிக்குள்ள வந்து டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசி முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து. ஓபிஎஸ் அவர்கள் தான் தனிச்சு சுயேட்சையாவே மறுபடியும் ராமநாதபுரத்துல நின்ன மாதிரி இவர் போடி தொகுதியிலே தேனி மாவட்டத்துல எங்கேயாவது வந்து சுயேட்சையா தான் நிக்க போறாரு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அதிமுக அவங்களுடைய கட்சி சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க. டிடிவி தினகரன் ஐயாவுடைய குக்கர் சின்னத்திலேயோ இல்ல பிஜேபியோட தாமரை சின்னத்திலேயோ அவர் நிக்கிறதுக்கு தயங்குவாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதனால சுயேட்சையாவே வந்து பலாப்பழ சின்னத்துல நின்ன மாதிரி ஒரு புது சின்னத்திலேயோ இல்ல பலாப்பழ சின்னத்திலேயோ அவரு நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து. ப. சிதம்பரம் ஐயாவுடைய பையன் கார்த்திக் சிதம்பரம் வந்து வழிய போய் பிஜேபி லீடர்கள்லாம் பாக்குறாரு. இதை பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு அரசியல் மாற்றம் வரப்போதோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து கம்யூனிஸ்ட் பாத்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே வந்து அவங்க வந்து எப்பயுமே பிஜேபிக்கு மதவாதத்துக்கு எதிராக இருக்கவங்க. அதனால வந்து டிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டாங்க. டிஎம்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த கூட்டணியிலேயே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கட்சியிலுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காங்க, நல்லா வளர்ந்து வர்றாங்க. அவங்க வந்து அந்த கூட்டணி விட்டு வரமாட்டாங்கன்னே நம்ம எடுத்துக்கிறலாம். ஆல்ரெடி ஏடிஎம்கே கூட்டணியில இருக்கக்கூடிய முஸ்லிம் கட்சியெல்லாம் வந்து வெளியேற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. இப்படியாக வந்து 2026 தேர்தல் வந்து எப்படி பார்த்தாலுமே டிஎம்கே கூட்டணி வந்து வலுவா இருக்கிறாங்க. பிஜேபி கூட்டணியை வந்து புது கூட்டணியை வந்து இன்னும் நிறைய கட்சிகளை வந்து சேர்க்கிற மாதிரி இருக்காங்க. விஜய் ஐயா வந்து தனித்து போட்டி அவருடைய வாக்கு சதவீதத்தை காட்ட போறாரா, யாரு கூட கூட்டணி சேர போறாரா அப்படின்ற நிலை வந்து இனிமேல் தான் தெரிய வரும். ஆக மொத்தத்துல 2026 தேர்தலுக்கு வந்து இன்னும் நமக்கு வந்து ஒரு 8-9 மாசங்கள இருக்க நிலையில வந்து ரொம்ப ஒரு இந்த தேர்தலுக்கு வந்து வாக்காளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு வந்து பணம் வாங்காதீங்க. தயவு செஞ்சு 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் வந்து பணம் வாங்காதீங்க. பணம் வாங்காம வந்து எனது ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பணம் வாங்காம உங்க மனசுக்கு பிடிச்ச நீங்க மனசார ஏத்துக்கிட்டு நீங்க நேர்மையா நினைக்கக்கூடிய அரசியல் தலைவருக்கு வாக்களிங்க.
இதுதான் வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆண்டிபட்டியார்.